அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று ஆடிப்பெருக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, பித்ரு தோஷம் சாபம் என்றால் என்ன, அதற்கு பரிகாரம் உண்டா? திருவள்ளுவர் அதற்கு ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கிறார், அது என்ன? ஆடி அமாவாசையின் முக்கியத்துவம் என்ன? கேரள வயநாடு சோக நிகழ்வுகளுக்கு நம்முடைய யூடியூப் சேனல் வாயிலாக நம்முடைய கண்ணீர் அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாருங்கள் வீடியோக்குள். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி கிடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஔவையார் பாடிய பாடல், விநாயகர் பாடல். என்ன திடீர்னு விநாயகர் பாடல்? விநாயகரை கும்பிட்டு விட்டு நம்முடைய இன்னைக்கு வந்து ஃபுல்லா அந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கிறதுனால விநாயகரை கும்பிட்டு விட்டு ஆரம்பிக்கிறோம். அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள் ஏற்கனவே சொல்லிட்டேன். முதலில் நாம் நம் திருவள்ளுவர் என்ன சொல்லி இருக்கிறார் என்று பார்ப்போம். அவர் சொல்லாத விஷயம் இல்லை. ஒன்றே முக்கால் அடியில் அனைத்தையும் அளந்து விட்டார் நம்முடைய திருவள்ளுவர். அவர் ஒரு இரண்டு முக்கியமான குறள்களை இப்போது சொல்கிறேன். ஒன்று, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் அப்படின்னு ஒரு குறள். அடுத்து, எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. இதுல வந்து தனியா பொருள் சொல்ல, அந்த குறளை படிக்கும் போதே அது என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இதனுடைய பொருளை பற்றி இந்த வீடியோவின் இறுதியில் சொல்கிறேன். அதுவரை வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முதலில் அமாவாசை. அமாவாசை அன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்க வேண்டும். இப்ப வர்ற அமாவாசை ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆடி அமாவாசை வருகிறது. இன்னும் சொல்ல போனால் சனிக்கிழமை அன்று மாலை மூன்று ஐம்பதுக்கு தொடங்கி ஞாயிறு மாலை நாலு நாற்பத்தி ரெண்டுக்கு முடிகிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. சூரிய பகவான், அந்த சூரிய பகவான் தான் அந்த பித்ருக்களுக்கு உரிய கிரகமாக சொல்லப்படுகிறது. அவருக்கு உரிய ஞாயிறு என்று அவர் வருகிறார். ஞாயிறு வந்து சூரிய பகவானுக்கு உரியவர்.
சூரிய பகவானுக்கு உரிய நாள் ஞாயிறு. அந்த நாளில் அந்த சூரிய கிரகம் வந்து பித்ருக்களுக்கு உரிய கிரகம். அதுதான் ஒரு அன்னைக்கு ஆடி அமாவாசையினுடைய தனிச்சிறப்பு. ஏன்னா பித்ருக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள், பூஜைகள் இதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசையில் செய்ய வேண்டும். அந்த ஆடி அமாவாசைக்கு உகந்த கிரகம் சூரிய கிரகம். அதனால் அது ஒரு தனி சிறப்பு. இந்த ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில் வருவதால் தனிச்சிறப்பு. அதனால் முதல் நாளே வீட்டை பெருக்கி சுத்தமாக வைத்திருக்க. எப்பயுமே அமாவாசைக்கு அன்னைக்கு அமாவாசை அன்று வீடை வீட்டை பெருக்கி சுத்தம் செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் அனைவரும் அன்று நம் வீட்டிற்கு வருவதாக ஐதீகம் அது. அதனால் ஆடி அமாவாசை அன்று நாம் கொடுக்கும் தர்ப்பணத்தை நம் முன்னோர்கள் மட்டுமல்ல, மூன்று தலைமுறை முன்னோர்கள், அதற்கும் முந்தைய தலைமுறையினர் நேரடியாக ஏற்பதாக ஐதீகம். அதனாலதான் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இன்னொரு அமாவாசை, அந்த மூன்று அமாவாசைகளும் முக்கியமாக கருதப்படுகிறது. அமாவாசை அன்று அவர்கள் ஏன் வர வேண்டும்? அமாவாசை அன்னைக்கு தான் வரணும்னு அவசியமா? ஏன் அன்னைக்கு வராங்கன்னா, அவங்க எதுக்காக வராங்கன்னா, நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதை பார்க்க வருகிறார்கள். அதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. நாம இறந்துட்டோம், நம்ம சந்ததியை, நம்ம சந்த சந்ததிகள் எப்படி, நம்ம பிள்ளைகள் எப்படி வாழ்கிறார்கள் என்பதை பார்க்க நம்மை இன்ஸ்பெக்ஷன் செய்ய வருகிறார்கள். அதாவது ஆகவே நாம் அதற்கு ஏற்றாற்போல் பூஜைகள் செய்து முன்னோர்களை வழிபட வேண்டும், அவர்களை வரவேற்க வேண்டும். இன்ஸ்பெக்ஷன் செய்ய வருகிறார்னா அவங்க இன்ஸ்பெக்ஷன் செய்ய வரும் அதிகாரிகள் போல் நம் முன்னோர்கள் அன்று வருகிறார்கள். பொதுவா ஒரு அலுவலகத்துல இன்ஸ்பெக்ஷன் பண்ண வராங்கன்னா நம்ம என்ன செய்வோம்? அந்த அலுவலகத்துல என்னென்ன ரெக்கார்டு எல்லாத்தையும் கரெக்டா எடுத்து வச்சு அலுவலகத்தை அன்னைக்கு நல்லா சுத்தமா வச்சு இது பண்ணியிருப்போம். அதே மாதிரிதான் நம்மளை இன்ஸ்பெக்ஷன் வர் பண்ண நம்முடைய முன்னோர்கள் வருகிறார்கள். அவர்களை நாம் திருப்திப்படுத்த வேண்டும். திருப்திப்படுத்தினாலும் அதிகாரிகள் சந்தோஷமா போவான், நம்ம மேல பனிஷ்மெண்ட் பண்ண மாட்டான். நீங்க அதை மாதிரி முன்னோர்களையும் திருப்திப்படுத்த வேண்டும். ஆடி அமாவாசை அன்று அவர்களை திருப்திப்படுத்த சில பரிகாரங்கள் இருக்கிறது. ஆடி அமாவாசை என்று அன்னதானம் செய்ய வேண்டும். தானம் வழங்குவது, காகத்திற்கு உணவு அளிப்பது ஆகியவை பித்ருக்களின் மனங்களை குளிர வைக்கும். எல்லாவற்றையும் விட, எல்லா பரிகாரங்களையும் விட குலதெய்வ வழிபாடு நம்மை அன அனைத்து தோஷங்கள் சாப பாவங்களிலிருந்து பாதுகாக்கும். குலதெய்வத்தை மறக்கக்கூடாது. முன்னோர்களை எப்படி மறக்கக்கூடாதோ அதே மாதிரி அவர்களுடைய பித்ரு தோஷம் பித்ரு சாபத்திலிருந்து விலக வேண்டும் என்றால் குலதெய்வத்தை வழிபட வேண்டும். இவர்களுக்கு முன்னாடியே அமாவாசை அன்று செய்யக்கூடாதவை எவை என்று சில இருக்கிறது. அது என்னன்னா, முக்கியமாக பெண்கள் என்ன செய்யக்கூடாது? ஏன்னா பெண்கள் தான் அந்த பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுறாங்க பெரும்பாலும். அதனால அன்றைய தினம் நகம் வெட்டக்கூடாது. பெண்கள் தலையை விரித்து போட்டபடி இருக்கக்கூடாது. இப்ப முக்காவாசி அப்படிதான் இருக்கு. அதே இருக்கக்கூடாது. நல்ல தலையை அழகா ஜடவாரி வச்சு அழகா அதை வந்து விரித்து போடாம இருக்கணும். குளித்து விட்டுத்தான் சமைக்க வேண்டும். சாமிக்கு ப பண்றது தொட்டு குளிச்சுட்டு தான் சமைக்கணும். பாரம்பரிய உடைகளில் தான் இருக்க வேண்டும். பாரம்பரிய உடை அங்க போய் மடி இது சுடிதாரு நைட்டி இப்படிலாம் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அழகா புடவை நம்ம ப பாரம்பரிய புடவை புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு அழகா போய் நெற்றியில் விபூதி குங்குமம் வைத்திருக்க வேண்டும். மொத்தத்தில் குடும்ப குத்து விளக்காக, லட்சுமி கடாட்சமாக, லட்சுமியின் அம்சமாக மங்களகரமாக பெண்கள் இருக்க வேண்டும் அன்றை. அடுத்து முன்னோர்கள் சாபம், அதாவது பித்ரு தோஷம், பித்ரு சாபம் என்ன செய்யும் என்பதையும் நாம் பார்க்கலாம். வாழ்க்கையில் அனைத்து இருந்தாலும் அனைத்தும் இருந்தாலும் ஏதாவது குறையில்லாமல் யாரும் இருக்க மாட்டார்கள். அப்படி இருந்தால் அதற்கு காரணம் என்னன்னு சொல்றாங்கன்னா பித்ரு தோஷம், பித்ரு சாபம் என்பார்கள். பித்ருக்கள் அதாவது நம்முடைய முன்னோர்கள் பாவம் செய்திருந்தால் அது பித்ரு தோஷம். அவங்க பாவம் செஞ்சிருந்தா அது பித்ரு தோஷம். அதுவே நாம் அவர்களுக்கு செய்யும் பாவம் காரணமாக அவர்கள் நமக்கு தருவது பித்ரு சாபம். அவங்க நம்மளுக்கு கொடுக்கிறது பித்ரு சாபம், அவங்க செய்யற பாவம் பித்ரு தோஷம் அப்படின்னு ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஆனா இங்க வந்து ஒரு எனக்கு ஒரு சந்தேகம் ஒண்ணு வருது. நமது முன்னோர்கள் நமக்கு சாபம் விடுவார்களா என்பதுதான். முன்னோர்கள் வந்து நமக்கு சாபம் விடுவாங்க. மேலும் பெற்றவர்கள் செய்த பாவம் பிள்ளைகள் தலையில் என்பார்கள் பெரியவர்கள். இது உண்மையா? அவர்கள் பாவம் செய்தால் இவர்கள் ஏன் அனுபவிக்க வேண்டும் என்பது என்னுடைய கேள்வி. அவரவர் செய்த பாவம் அவரவர் தானே அனுபவிக்க வேண்டும். அவங்க செஞ்ச பாவத்தை இவங்க ஏன் அனுபவிக்கணும்? இது வந்து ஒரு புரிய புரியாத புதிராகத்தான் இருக்கிறது. பெற்றோர்கள் மற்றும் நம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே சரியான முறையில் செய்துவிட்டால் எந்த சாபமும் எந்த பாவமும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. அது உயிரோடு இருக்கும்போதே எல்லாத்தையும் நம்ம கடமைகளை சரியா நிறைவேற்றிட வேண்டும். அனைத்தையும் விட அதுதான் நான் சொல்றேன், அவரவர் செய்த பாவம் அவரவரைத்தான் பாதிக்கும். பெரியவர்கள் செய்த பாவம் பெரியவரோட போயிடும், பிள்ளைகள் செய்த பாவம் அவர்கள் தலையில தான் விடியும். ஆனா அவரும் அது அவங்க செஞ்ச பாவம் இவங்க தலையில விடியுங்கிறத நான் ஏத்துக்கிறதுக்கு சொல்ல முடியாது. ஒருவர் ஒருவர் செய்யும் பாவம் இன்னொருவரை பாதிக்காது. முற்பிறவியில் இல்லை, இப்பிறவியில் நாம் செய்யும் நல்லது தீயது இரண்டிற்கும் எதிர்வினை உண்டு. முன்ன முற்பிறவியில் செஞ்ச பாவம்னு கிடையாது, இந்த பிறவியில் செய்யற நல்லவை கெட்ட நல்லது கெட்டதுக்கு அதுக்கு உடனே எதிர்வினை உண்டு. ஆக்ஷன் என்றால் ரியாக்ஷன் இருக்கவே செய்யும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அதாவது முற்பகல் செய்தால் அது பிற்பகலே அன்னைக்கே பாதிக்கும் அப்படிங்கிறாங்க. தெய்வம் நின்று கொள்ளும் என்பார்கள். <laughs> இல்ல, அதெல்லாம் கிடையாது. இப்பெல்லாம் அது உடனுக்குடன் தீர்த்து கட்டுது. அப்பெல்லாம் அப்பதான் தெய்வம் நின்று கொள்ளும். அதனால் நம் முன்னோர்களிடம் அமாவாசை தினத்தன்று நாம செய்ய வேண்டியது என்னன்னா, மனதார அவர்களிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். என்ன வேண்டிக்கணும்? நான் அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகளை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மனசார அவங்க, நம்ம தெரிஞ்சும் தப்பு பண்ணிருப்போம், தெரியாமையும் தப்பு பண்ணிருப்போம். அவங்கள்ட்ட நம்ம வேண்டிக்க வேண்டியதுதான் அமாவாசை அன்னைக்கு. இந்த மாதிரி நாங்க தப்பு பண்ணியிருந்தா அதை மன்னித்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்ப அப்படி வேண்டினால் நம் முன்னோர்கள் அதையும் மீறி நமக்கு சாபம் கொடுத்து விடுவார்களா? அதுதான் கேள்வி. கோழி மிதித்து குஞ்சி முடமாகாது என்பது முதுமொழி. பிள்ளைகள் தெரிந்தோ தெரியாமலோ பிழைகள் செய்தால் பெற்றவர்கள் பொறுத்து கொள்வார்களே தவிர அவர்கள் மனதார சாபம் விடுவார்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி. அடுத்து, ஒருவருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் உள்ள நிலையை வைத்தும் அவருக்கு பித்ருதோஷம் உள்ளதா இல்லையா என்று பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் ஒன்னு ஐந்து ஏழு ஒன்பது இடங்களில் ராகுவோ கேதுவோ அமர்ந்திருந்தால் அவருக்கு பித்ருதோஷம் பித்ரு சாபம் இருக்கும் என்பார்கள். அடுத்து சூரியனோ சந்திரனோ ராகு கேதுவோடு இணைந்திருந்தாலும் பித்ருதோஷம் சாபம் உண்டு என்றும் சொல்வார்கள். பித்ரு தோஷம் சாபம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் ஆரம்பத்தில் சொன்ன இரண்டு குறளில் சொன்னபடி அந்த அவர் திருக்குறள் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார் பாருங்க, அதுல இருக்கிற மாதிரி நடந்துகிட்டாலே எல்லாம் சரியாயிடும். அதாவது அவர் என்ன சொல்றாரு, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிட. யாரா இருந்தாலும் சரிங்க, பிள்ளைங்களே இருந்தாலும் சரி, பெரியவங்களே இருந்தாலும், அவங்க நம்மளுக்கு கெடுதல் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நீங்க திருப்பி கெடுதல் செய்யணும்னு அவசியம் கிடையாது. அவங்க கெடுதல் செஞ்சவங்க அவங்க வெக்கப்படுற மாதிரி நல்ல காரியங்களே அவங்களுக்கு செஞ்சிருங்க, முடிஞ்சு போச்சு கதை. அவங்க அப்புறம் எப்படி சாபம் விடுவாங்க உங்களுக்கு?
விடவே மாட்டாங்க. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். ஒருத்தன் கெட்டது செஞ்சாலும் அவனுக்கு திருப்பி கெட்டது செய்யணும் அவசியமே இல்லை. அவனுக்கு நல்லது செஞ்சுட்டு போ, அவன் உன்னை வாழ்த்துவான், முடிஞ்சு போச்சு. அங்கேயே முக்காவாசி பரிகாரம் அங்க வந்துருச்சு. அடுத்தது என்னன்றி கொண்டார்க்கும் உய்வில்லை, என்னன்றி கொண்டார்க்கும் உய்விண்டாம் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்குங்கிறார். எந்த மாதிரி இது தப்பு தவறுகள் செய்தாலும் அதற்கு உய்வு உண்டு. ஆனால் செய் ஒருத்தன் செஞ்ச நன்றிய ஒருத்தன் அதை இது பண்ணிடுறான் பாருங்க, அதை ம மறந்துடுறான், அதை அதை இது பண்ணிடுறான்னா அதுக்குத்தான் வந்து உய்வில்லைங்கிறார் வள்ளுவர். எல்லாத்துக்கும் பரிகாரம் இருக்குங்க. எதற்கு என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம். எந்த விதமான செயலை ஒரு செய்தாலும் ஒரு தவறு செய்தாலும் அதற்கெல்லாம் உய்வு இருக்கிறது. ஆனால் உய்வில்லை எதற்கு? செய் நன்றி கொன்ற மகற்கு. ஒருத்தன் செஞ்ச நன்றியை ஒருத்தன் அதை இது பண்ணிடுறான் பாருங்க, மறந்துடுறானா, அவன் இது பண்ணிடுறானா, அதுக்குத்தான் உய்வில்லை. அதுக்கு அதுல அதுக்கு அவன் மீள்றதுக்கே வழி இல்லை, அதுக்கு பரிகாரமே கிடையாதுங்கிறார் வள்ளுவர். முதல்ல இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடுவர், நன்னயம் செய்து விடல்னு சொன்னவர் என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்குன்னு சொல்லி முடிச்சிடுறாரு கதையை. என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. அடுத்து அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே அப்படின்னு ஒரு பாடல் கேட்டிருப்பீங்க. சவுந்தரராஜன் பாடி சிவாஜி கணேசன் அவர்கள், மேஜர் சுந்தரராஜன் இருவரும் நடித்திருப்பார்கள். இந்த பாடல் பற்றிய வீடியோவுடன் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.